கேளுங்கள் பக்தர்களே, குழந்தைகளே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை தேவர்கள் முருகனை சேனாதிபதியாகத் தேர்ந்தெடுத்த தருணம். அசுரர்கள் உலகை வாட்டியபோது தேவர்கள் எல்லோரும் ஒன்றாகக் கூடி தீர்வு தேடினர். அவர்களின் கண்களில் பயமும் நம்பிக்கையும் கலந்திருந்தது. அந்த நேரத்தில் இளம் தெய்வமாக முருகன் முன்வந்தார். அவர் முகம் ஒளியால் பிரகாசித்தது. அவர் கையில் தாயின் அருள்வேலை தாங்கியிருந்தார். தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் முருகனை தங்கள் சேனையின் தலைவராகத் தேர்ந்தெடுத்தனர். இனி அசுரர்களுக்கு எதிராக நாங்கள் தோற்க மாட்டோம் என்ற நம்பிக்கை அவர்கள் இதயத்தில் உதித்தது. இக்கதை நம் வாழ்க்கையிலும் நல்ல தலைமை, தைரியம் மற்றும் அருள் எவ்வளவு முக்கியமோ என்பதை உணர்த்துகிறது. முருகன் போல நாமும் நம்பிக்கையுடன் முன்னேற வேண்டும். இவ்வாறு தேவர்கள் முருகனை சேனாதிபதியாகத் தேர்ந்தெடுத்த தருணம் தர்மத்தின் வெற்றியை உலகிற்கு அறிவித்தது. இப்படி பல அருமையான கதைகள் கேட்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.